ரஷ்யாவில் அதன் தலைநகரமான மாஸ்கோவுக்கு கொஞ்சம் தென்கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடியது வந்து ரியாசன் பகுதி, ரீஜன் அப்படிங்கிறது. இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு, அந்த oil refinery தான் இப்ப பேச்சு. மிகப்பெரிய ஒரு தீ விபத்துக்கு உள்ளாயிருக்கு. அப்படியே தீ ரிஃபைனரினா உங்களுக்கே தெரியும், க்ரூட் oil இருக்கும், அப்புறம் ரிஃபைன் பண்ணி பெட்ரோலு டீசல் இந்த ப்ராடக்ட் எல்லாமே இருக்கும், அதான் பெட்ரோ கெமிக்கல்ஸ் எல்லாமே இருக்கும். பெட்ரோ கெமிக்கல்ஸ் எல்லாமே ஹைலி இன்ஃப்ளேமபிள். நீங்க பார்த்துருக்கலாம், இந்த ட்ரக்கில் டேங்கர் லாரியிலலாம் போகும்போது ஹைலி இன்ஃப்ளேமபிள்னு எழுதி வச்சிருப்பாங்க. அது உள்ள பெட்ரோலோ இல்லை டீசலோ இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் வந்தாலே உங்களுக்கு நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் எப்படி ஸ்பார்க்ல பற்ற வைக்கணும், அது மாதிரி பத்தி எரிஞ்சதுன்னா அவ்வளோதான். இது வந்து அன்கண்ட்ரோல்டு ஃபயர், தீ விபத்து நடந்து பெரிய தீ நாக்குகள் வானலாவ அப்படியே பல மாடி கட்டணங்கள் உயரத்துக்கு இருக்கு. இதை வந்து ரஷ்யால மற்றும் பல மேற்கத்திய நாடுகள்ல இது மாதிரி இடத்துலலாம் நிறைய பேர் இதை வந்து நேற்று மாலை, அதாவது 23 ஜனவரி 2025 மாலை இந்த தீ விபத்து நடந்திருக்கு. உடனே அது வந்து எல்லாராலையும் சோசியல் மீடியாக்கள்ல பகிரப்பட்டது. பத்திரிகைகள் அதை எடுத்து இந்த செய்தியெல்லாம் வெளியில வர வர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, முதல்ல வந்து கார்டியன் தான் அதை ரிப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பல பேரும் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க இந்த தீ விபத்தை பத்தி. ஆக மொத்தம் அதை வந்து இது வரைக்கும் தீ விபத்து வந்து இதை கண்ட்ரோலும் செய்ய முடியல. மிகப்பெரிய நஷ்டம், oil எல்லாமே கண்ணாப்பண்ணு எரிஞ்சு சாம்பலா இதுவா கேஸ் ஆகி புகையா போயிட்டு இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். இதை வந்து உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, யுக்ரைன் அதிபர் வந்து ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த தீ விபத்தை எங்களால தான், நாங்க தான் ஏற்படுத்தினோம், நாங்க தான் வந்து ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரஷ்யாவுக்கு இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கிரிட்டிக்கலா பேசியிருக்காரு அவரு. அது எப்பவுமே அது பேசுறதுதான், ஜெலன்ஸ்கி பேசுறது ஒன்றும் புதுசு கிடையாது, அது அப்படியே இருக்கு. சரி, இப்ப இதுல எந்த விதத்துல முன்னாடி வந்திருக்கு அப்படின்னாக்கா, இதை எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா, 23ஆம் தேதியோ 22ஆம் தேதியோ வந்து ட்ரம்ப் வந்து சுவிட்சர்லாந்துல டேவோஸ்ல நடக்கிற வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல வந்து வர்ச்சுவல், வழக்கம் போல அவர் சொன்னது எல்லாமே ஏற்கனவே சொன்னதுதான். பதவியேற்பு விழா போதும் சரி, எலெக்ஷன் கேம்பெயின் போதும் என்னென்னலாம் சொன்னாரோ அதை தான் இதுலயும் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கடுமையா, இன்னும் கொஞ்சம், ஏன்னா இப்ப பதவி ஏற்றாச்சு, அதனால கடுமையா இன்னும் கொஞ்சம் கடுமையா சொல்லியிருக்காரு. அப்படிதான் அதை பார்க்கணும். ஏன்னா வந்து யூரோப்ல வந்து நீங்க எல்லா ப்ராடக்ட் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு டேரிஃப் போடுவேன் அப்படிங்கிறாரு. பிரிக்ஸ் கண்ட்ரிக்கெல்லாம் டேரிஃப் 100% டேரிஃப் போடுவேன்றாரு. உங்க காரை நான் எதுக்கு வாங்கணும், நீங்க வந்து ஏதாவது அமெரிக்கால ஏதாவது பொருள் விற்பனை செய்யணும்னா நீங்க அங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. எலான் மஸ்க்கு இந்தியா பிரதமர் மோடி அந்த மாதிரி சொல்லும்போது, ஓகே நான் உனக்கு வந்து டெஸ்லா காரை இந்தியாவில விற்கணுமா, கொண்டு வந்து ஃபேக்டரி இங்க போடு, நாங்க எல்லா விதமான உதவியும் செய்யறோம்னு. அப்ப வந்து மோடியை வந்து எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இப்ப ட்ரம்ப் சொல்லும் போது எல்லாரும் பாராட்டுறாங்க. இதுதான் வந்து என்னைக்குமே நமக்கு வந்து நம்ம இந்தியன் மென்டாலிட்டி என்னன்னாக்கா, ஒயிட் ஸ்கின் அப்படின்னா ஒரு பாராட்ட வேண்டியது, இல்ல இங்க லோக்கல்லா இருக்க சொன்னாங்கன்னாக்கா அதை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியது. இதை இப்போ தவிர்க்கவே முடியாது. இது என்னைக்கு தான் முடிய போகுது, அதுக்கு முடிவும் கிடையாதுன்னு தான் தோணுது. வரும், ஆனா அப்படின்னு நம்பிக்கை மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்க வேண்டியதான். சரி, இப்ப ட்ரம்புக்கு வந்துருவோம். ரஷ்யாவை வந்து கொஞ்சம் கடுமையாகவே சாடி இருக்காரு. என்ன அப்படின்னா, நீ ஆச்சு போச்சுன்னு முதல்ல இந்த யுக்ரைன்ல நடக்கிற வாரை முடிச்சு தள்ளணும். ஏன்னா பல லட்சம் மக்கள், இது வந்து பணமோ இல்லை இதுவோ அதை பத்தி பிரச்சனை இல்லை, மக்கள் நிறைய உயிரை இழக்கிறாங்க. அதனால நீ வந்து இது வந்து கார்னேஜ் அப்படிங்கிற மாதிரிலாம் கடுமையான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான வழியை ரஷ்யா எடுக்கணும் அப்படிங்கிறாரு. அதை யுக்ரைனை பத்தி அவர் அதிகமா சொல்லலை. யுக்ரைனையும் சொல்லியிருக்காருன்னா கூட ரஷ்யாவை சாடிய அளவுக்கு கடுமை இதுல காமிக்கல.
வெகு சீக்கிரத்துல வந்து ரஷ்யா இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கிரிட்டிசிசம் மாதிரியும் செஞ்சிருக்காரு. ஆனா அதுக்கு பதிலளிக்கிற வகையில புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா, 2020 எலெக்ஷனை வந்து ட்ரம்ப் ஜெயிச்சதை வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதாவது ஜோ பைடன் குறிப்பா திருடிட்டாரு. அந்த திருட்டுத்தனம் மட்டும் நடக்காம இருந்திருந்ததுன்னா இந்த யுக்ரைன் வாரே வந்திருக்காது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு.
அதை சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் சொல்றபடி இந்த போர் விரைவில் முடிவுக்கு வராவிட்டால் நான் இன்னும் மேல மேல வந்து பியூனிட்டிவ், அதாவது தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கான முன்னெடுப்புகளை நான் செய்வேன். ஆக மொத்தம் ரஷ்யாவை வார்ன் பண்ற மாதிரி அப்படி சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பல யுக்ரைன் தலைவர்கள், சில கொஞ்சம் யுக்ரைன் நாட்டு மேல மிகப்பெரிய அளவுல பற்று வச்சிருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரம்ப் பேசுனது வந்து ரொம்ப வரவேற்று மெசேஜ் எல்லாம் போட்டாங்க எக்ஸ் தளத்துல, சோசியல் மீடியால எல்லாம். இல்ல குறிப்பா என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பல யுக்ரைனிய மக்கள், கிட்டத்தட்ட பாதிக்கு மேல இருக்கிற யுக்ரைனியன் மக்களுக்கு வந்து ஜெலன்ஸ்கி செய்யறது எதுவுமே பிடிக்கல அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். பல பேரும் அதை பத்தி ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. சரி, இது மாதிரி இவருக்கு அதை பாராட்டி இருக்காரு. பாராட்டிட்டு என்ன செஞ்சிருக்காருன்னா, அப்ப அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுல வந்து இந்த ரஷ்யாவோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லக்கூடிய டிமிட்ரி பெஸ்காவ் அப்படிங்கிறார். அவர் என்ன பண்ணிருக்காரு, இது என்ன, இது எப்ப பார்த்தாலும் இந்த ட்ரம்ப் இதே தான் சொல்லிட்டு இருக்காரு, என்ன புதுசா, என்ன இது, ஏதாவது புதுசா சொன்னாலாவது காது கொடுத்து கேட்கலாம், இதுக்கெல்லாம் நாங்க we condemn it அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை, போரை நிறுத்தணும், அமைதி இதெல்லாம் பண்ணணும்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து வர மாதிரி இருக்கணும். என்னமோ அமெரிக்கா வந்து ரஷ்யா மட்டும் சாடும், ஆனா வந்து யுக்ரைனை வந்து செல்ல பிள்ளையா வச்சுக்கோங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் நடக்காது. இதை நாங்க கண்டுக்கல, இது ஒன்றும் இது யூஸ்வலா சொல்றதுதான் அப்படின்னு, இதுல ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரஷ்டு அசைடுன்னு அந்த மாதிரி செஞ்சுட்டாரு. இதுக்கு நடுவில் ஜெலன்ஸ்கி உடனே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு அறிக்கையை விட்டுட்டாரு. என்ன அப்படின்னா, யூரோப் கண்ட்ரில இருந்து, யூரோப்பு மற்ற நாடுகள்ல இருந்தெல்லாம், அதாவது இந்த நேட்டோ குழுமம் அதெல்லாம் சேர்ந்து அவங்க எல்லாரும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, 2 லட்சம் பேர் வந்து அமைதி படையா இங்க யுக்ரைனுக்கு கொண்டு வரணும். அப்பதான் வந்து ரஷ்யா ஏதாவது அட்டாக் பண்ணாக்க ஃபியூச்சர்ல அதை தடுத்து நிறுத்தி அவங்கள சமாளிக்கிறதுக்கு எங்க கிட்ட சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இந்த Peskov, Dmitry Peskov spokesperson Russia இருக்கிற கடுமையா சாடி இருக்காரு. நேட்டோ மட்டும் உள்ள வரக்கூடாது, under the cover of NATO நீங்க பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ள வந்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அதை ரஷ்யாவுக்கு அதை நாங்க விடவே மாட்டோம், தடுத்து நிறுத்துவோம், அது செய்யக்கூடாதுன்னு சிவியரா வார்ன் பண்ணிருக்கோம், பண்றோம் அப்படின்னு அவரு சொல்லிட்டாரு. இதுக்கு நடுவுல வந்து அங்க வந்து யுக்ரைன்ல வந்து ஆர்மியில இருக்கிற ஆளுங்க வந்து குறைஞ்சிக்கிட்டு வராங்க, நிறைய பேர் இறந்துட்டாங்க, நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க, பணம் வேற பெரிய பிரச்சனையா இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஜெலன்ஸ்கி வந்து ஒரு புது திட்டமெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. 18ல இருந்து 25 வயதாக இருக்கக்கூடியவங்கள இராணுவத்துல சேர்க்கறதுக்கு பல விதமான இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறேன், கன்செஷன்ஸ் கொடுக்குறேன், அது இதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பாவம் அப்பாவி மக்கள் நிறைய பேர் அதில் வரவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பல பேர் வந்து யுக்ரைனை விட்டு வெளியே ஓடி போயிருக்காங்க. இதை தவிர அவர் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, சில்ட்ரனை வந்து நான் ரொம்ப பாதுகாப்பேன். இப்போ பாரு, எல்லா ஏரியாலையும், அதாவது போர் நடக்கக்கூடிய ஏரியா எல்லாத்துலேயுமே குழந்தைகளை வந்து நான் பாதுகாப்பா இவாக்குவேஷன் சொல்லக்கூடியது எடுத்து கொண்டு போய் இது பண்ணிருக்காங்க. அதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். 10 லட்சம் குழந்தைகள் காணாம போயிருக்காங்கன்றாங்க யுக்ரைன்ல. அது வந்து வேர்ல்டு பல குழுக்கள் தான் அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா அதுல 10 லட்சத்தை காணாம, அதாவது ஆர்ஃபன் ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க, அனாதை ஆயிட்டாங்கன்னு. அதுல 6 லட்சம் பேர் காணாம போயிட்டாங்க. அதெல்லாம் பல விதமா மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய போன வீடியோல யுக்ரைன் குழந்தைகளை பத்தி இருக்கிற வீடியோல நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி சமயத்துல வந்து இப்ப எதை பத்தி இருக்குன்னாக்க, இந்த ரியாசனுடைய ஏரியாவினுடைய மேயர் அவர் வந்து பவல் மார்க்கோ அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்ரோன்ஸ் எல்லாம் வந்தது, நாங்க உடனே அதெல்லாம் அட்டாக் பண்ணி, அதாவது ஆன்டி ட்ரோன் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமா நாங்க எல்லாம் முடிச்சிட்டோம், அது எல்லாத்தையும் வீழ்த்தி தள்ளிட்டோம் அப்படிங்கிறார். ஆனா பயர் ஏறு. அதே மாதிரிதான் மாஸ்கோவினுடைய இவரும் அது மாதிரி தான் சொல்லியிருக்காரு, மேயரும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. மாஸ்கோ வந்து கேபிட்டல், நாங்க பாதுகாத்துட்டோம், மாஸ்கோ மேல எந்த அட்டாக்குமே நடக்கல. ஓகே, மாஸ்கோ மேல நடக்கல, பட் இங்க தீ விபத்து ரிஃபைனரியில கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு சரியான பதில் இல்லை. இது எதை எடுத்து போறாங்க அப்படின்னாக்கா, நம்ம பல வீடியோல சொன்னதுதான், oil வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அதுக்கப்புறம் ஃபார்மா. இதுல ஆயிலை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ட்ரம்ப் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல காணொலி மூலமா சொன்னதுல மிக ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த ஒபெக்னு சொல்லக்கூடிய oil
Oil and petroleum exporting countries.
அதுல மெம்பரா இருப்பாங்க, அவங்க கிட்ட வந்து கடுமையா சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இந்த oil பிரைஸ் எல்லாம் குறைக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க குறைக்காதனால ரஷ்யாவும் oil பிரைஸை குறைக்க மாட்டேங்குது. எப்படியோ ரஷ்யா வந்து பல கண்ட்ரிக்கு நாடுகளுக்கு விற்கிறாங்க, அதன் மூலமா அவங்களுக்கு நிறைய பணம் வருது, அதன் மூலமா அவங்க வந்து இந்த போரை நிறுத்தாம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக மொத்தம் ஒபெக் வந்து கண்டிப்பா oil பிரைஸ் எல்லாம் குறைக்கணும், மிக பெரிய அளவுல குறைக்கணும், அப்ப ரஷ்யா வந்து பணம் இல்லாம கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப வந்து இப்போ பைடன் வந்து, ஜோ பைடன் வந்து முன்னாள் அதிபர் வந்து பதவியை விட்டு விலகிறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ரஷ்யா மேல மேலும் பல கடுமையான சாங்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. அதை கூட நம்ம வீடியோல பார்த்தோம். ஆக மொத்தம் ரஷ்யாவினுடைய ஆயில முடக்கிறதுனால ஆயிலினுடைய பிரைஸ் எல்லாம் கீழே வருமா அப்படின்னு பார்த்தா எனக்கு அது வந்து பெரிய சந்தேகமா தான். யாருமே வாங்கலைன்னும் போது அவங்க oil என்ன பெரிய பிரைஸ் அவங்களுக்கு வந்துட போறதுன்னு. russia oil refinery மேல ஃபயர், அதாவது ட்ரோன் அட்டாக் செஞ்சு ஃபயர் ஆயிருக்கு இல்லைங்களா, தீ விபத்து நடந்திருக்கு இல்லையா, பயங்கரமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதை வந்து ஆனா ஒபெக் கிட்ட சாடி இருக்கிறது கரெக்ட். ஏன்னா ஒபெக் இப்போ வந்து கிட்டத்தட்ட நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருக்க மாதிரி 72, 71, $72 பிரெண்ட் குரூட் oil ஒரு பேரல் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து அது 81, 82 போச்சு. இப்போ சமீபத்துல பதவி ஏற்பெல்லாம் வந்து அதுக்கப்புறம் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தங்கள்லாம் அமைதி இதெல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து ஒரு மாதிரி ஒப்பந்தம் போட போது அது பழையபடி இப்போ வந்து $78.25 பர் பேரலுக்கு வந்திருக்கு. அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்கு. இன்னும் ஃபர்தரா குறையுமா என்னன்னு, குறைந்தா இந்திய நாட்டுக்கு நல்லது. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த russia ரிஃபைனரி ஃபயரை பத்தி சொல்லும் போது இதை சுத்தி இருக்கிற பல விஷயங்கள் இந்த மாதிரி பல பேரும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஃபயர் மூலமா இது வந்து oil வார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.